ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைய வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது எங்கள் கிராமத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு தாங்க. அதாவது எருதாட்டம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோங்க. எருதாட்டிட்டு பள்ளி வாக்கு கேட்டு மாரியம் பண்டிகை வந்து நாங்கள் வந்து போடுவோங்க. அதோடைய அப்டேட்டை இப்போ வந்து பார்க்கலாம். ப்ளஸ் இதுதான் எங்கள் ஊர். நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து தான் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாமே வந்து கோயிலை நோக்கி நாங்கள் வந்து சாமி மாட்டை பிடிச்சிட்டு போவோங்க. இங்கேருந்து மாட்டை சாமி மாட்டை பிடிச்சிட்டு போனால் தான் அங்கே எருதே ஆட்ட முடியும். அது வரைக்கும் மூணு ஊரார் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து காத்திருப்பாங்க. நாலு ஊர் சேர்ந்தது தான் ஒரு பஞ்சாயத்து எங்களுது. அதேமாரி இந்த எல்லோ டிஷர்ட் எல்லாமே வந்து எங்கள் ஊர் பசங்க ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பசங்க இருக்கிறாங்க. அதே போல் முந்தைய காலகட்டத்தில் இந்த கட்சி ரீதியான பிரச்சனைகள் வந்து மேற்கொண்டதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையினர் வந்து பல கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஆல்ரெடி பதிவு பண்ணதுனால பாதுகாப்பு இன்றி போன ஆண்டு வந்து எங்களுக்கு எருதாட்டம் கொடுக்கல. ஓகேங்களா? எப்படியோ ஒரு வழியாக போராடி இந்த ஆண்டும் நாங்கள் வந்து போராடி தான் வந்து பாதுகாப்பு வந்து பெற்றோங்க, அதாவது அனுமதி. அதன் பிறகு வந்து காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் நல்லபடியாகவே எருதாட்டம் கூட முடிஞ்சிச்சிங்க. அதேமாரி இப்போ அந்த பச்சை கலரில் வேஸ்ட் அணிஞ்சிருக்காருல்ல சித்தர், இவர் தாங்க பசுமை சித்தர். நீங்கள் திருவண்ணாமலையில் பார்க்கலாம். நமக்கு இங்கேருந்து அருகாமையில் வந்து சித்தர் மலை இருக்குது. அப்படியே அங்கே வந்துட்டு நம்ம ஊர் வந்து எருதாட்டம் பார்க்க அவர் வந்து இந்த பசுமை சித்தர், ஓகேங்களா, இவர் வந்தார். இவர் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், பசுமை சித்தர்னு போட்டிங்கன்னாவே இவர் வருவார். அதே போல் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எருதாட்டம் அப்படிங்கிறது வந்து நாலு எல்லையிலேருந்து ஒவ்வொரு ஊருக்காரரும் வந்து விடுவாங்க. அதில் வந்து சண்டை இல்லாமல் எருதாட்டம் நடந்ததே கிடையாது இந்த ஆண்டு தான். ஓகேங்களா? இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்தித்து மா மாரியம்மன் பண்டிகை போடாமையே நாங்கள் வந்து சண்டையிலே போயிடுவோங்க. அதனாலே காவல்துறையுடைய கட்டுப்பாடு வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். ஒரு மணி நேரம் நாங்கள் எருதாட்டுவோங்க. இந்த டைம் காவல்துறையோட கட்டுப்பாட்டில் வெறும் இருபது நிமிஷம் தான் எருதாட்டணுங்க. அதேமாதிரி இங்கே தான் நாலு ஊர் கவுண்ட்ரு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கவுண்ட்ரு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சாமியும் ஏழாண்டுக்கு பிறகு பள்ளி வாக்கில் வந்து சொல்லிடுச்சுங்க. இனி வந்து மாரியம்மன் பண்டிகை வந்து ஜெகஜோதியாக இருக்கும். இந்த ஒன் மந்த் தை மாதம் முழுசும் இங்கே பண்டிகை தான். அதேமாதிரி பாருங்கள், ஃபுல்லாக பசங்க செம்ம என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. காரணம் ஏழு ஆண்டுக்கு பிறகு கலை நிகழ்ச்சி வந்து நடத்த முடியுங்க. ஒவ்வொரு ஊரும் பார்த்திங்கன்னா கலை நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஏன்னா பல ஊர்களுக்கு வந்து நாங்கள் கலை நிகழ்ச்சி எங்கள் கிராமத்தில் பண்டிகை இல்லாதனால நாங்கள் போய் போய் அங்கங்கே பார்த்துட்டு தான் வருவோங்க. ஆனால் எங்கள் ஊரில் நடத்தும் போது தான் பசங்க இளைஞர்களுடைய மாஸ் வந்து காமிக்க முடியும். அந்த அளவுக்கு பசங்க எடுத்துக்கட்டி நல்லாவே வந்து இந்த பண்டிகையை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.